ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் விடாமல் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழை பொறுத்தவரை தமிழகத்தில் விடாமல் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை தொடர் மழை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் மாலை அல்லது இரவு நேரத்தில் எதிர்பாருங்க. ஒன்று லேசான மழை, மிதமான மழையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பகுதியாக கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். ஆனால் ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட சில மாவட்டங்களுக்கு மட்டும்தான் மழை வர வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு மழை பெய்த மாவட்டங்கள்ல நாளைய தினங்கள்ல மழை பெய்யுமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. மழை சரிவர பெய்யாத மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல பதிவாகும். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எங்கெல்லாம் கனமழை, எங்கெல்லாம் மிதமான மழை, எங்கெல்லாம் மழையே வராது அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நண்பர்களோட உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக மழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு. ஏற்கனவே நம்ம அறிவித்து இருந்தபடி இந்த ஏப்ரல் முதல் வாரத்துல மழை வாய்ப்புகள் நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே நிறைய இடங்கள்ல மழை பரவாயில்ல அதிகமாயிருக்குங்க. கடந்த மார்ச் மாதத்துல கொளுத்திய வெயிலுக்கு இந்த ஏப்ரல் முதல் வாரம் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது என்னமோ உண்மைதாங்க. மார்ச் மாதத்துல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமாக இருந்தது. இந்த ஏப்ரல் ஆரம்பிச்சதுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெயிலுடைய தாக்கம் நிறைய மாவட்டத்துல ஒரு கணிசமா குறைஞ்சு சில இடத்துல கனமழை ரொம்ப அதிகமா பதிவாயிட்டு இருக்கு. சில மாவட்டத்துல மிதமான மழை வரைக்கும் பெய்து கொண்டிருக்க நம்ம பார்க்கிறோம். இனி அடுத்து வரும் நாட்களுக்கும் இதே மழை தான் தொடர்ந்து நீடிக்க போகுது. இதுவரை சரிவர மழை இல்லாத மாவட்டங்கள் அந்த சேலம் பக்கம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் எங்கேயாவது சரியா மழை இன்னும் தீவிரமாகலை அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து மழை வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களிலும் வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு பரவலாக மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. விட்டு விட்டு நமக்கு கனமழை கிடைக்கும். அதுதான் அந்த இதுவரை சரிவர மழை இல்லாத மாவட்டங்கள், அந்த உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி தென் மாவட்டங்கள் இது வரைக்கும் ஏதாச்சும் மழை வாய்ப்புல குறைவா இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு மழை கிடைக்கும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மாவட்ட வாரியா பார்த்துடலாங்க. இது வரைக்கும் பொதுவான வானிலை அறிக்கை நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி. நேற்று மாலை நேரங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய இடத்துல மழை வந்து பதிவாச்சு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கைன்னு சொல்லிட்டு பல்வேறு பகுதிகளில் பரவலான மழை வாய்ப்புகள் தீவிரம் அடைஞ்சது. ஆனா பகுதியாக தான் மழை இருந்துச்சு. நூறு சதவீதம் மழை பெய்யாம சில இடத்துல வந்து மிதமான மழை, பகுதியாக மிதமான மழை, சில இடத்துல லேசான சாரல் மழை, சில இடத்துல கனமழையும் ரொம்ப தீவிரமா பதிவாச்சு. ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்கள், தென்காசி, தேனி போன்ற மாவட்டங்கள், தூத்துக்குடியினுடைய வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்பெல்லாம் நம்ம பார்த்தோம். தொடர்ச்சியாக இதே போல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழை எதிர்பாருங்க. கன்னியாகுமரியினுடைய அந்த மேற்கு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு இருக்கு.
தொடர்ந்து பார்க்கலாம். தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் அந்த தேனி, தென்காசி மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கும் மழை தொடர்ந்து நீடிக்கும். அதை நம்ம ஏற்கனவே சொன்னது போல அந்த தென்காசி மற்றும் தேனி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து இருக்குங்க. மழை முடியலை. நிறைய பேர் வந்து கொஞ்ச நேரத்துல மழை வந்து பதிவாகி ஓஞ்சதுக்கு அப்புறம் அவ்வளவுதான் போல இருக்கு, இதுக்கப்புறம் மழையே வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா ஏப்ரல் பிப்டீன் வரைக்கும் சம மழை இருக்குங்க. ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் தென் மாவட்டத்துல சில பகுதிகளிலும் ஏப்ரல் பதினைந்து வரைக்குமே விட்டு விட்டு மழை வாய்ப்பு இருக்குங்கிறதுனால ரொம்பவே ஜாலியா இருங்க. ஏன்னா உங்களுக்கு வானிலை பொறுத்த வரைக்கும் மிக அருமையா இருக்கு. கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், தூத்துக்குடி, அதே போல இப்படி சொல்லிட்டே போகலாம். நிறைய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் மற்றும் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல ஏப்ரல் பதினைந்து வரைக்கும் அருமையான வானிலை பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்கிறது. தொடர்ந்து இன்னும் மற்ற மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகளை பற்றி நம்ம நிறைய பேசலாம். ஏன்னா கோயம்புத்தூர்ல வால்பாறையில மிக கனமழைங்க. வால்பாறை போன்ற பகுதிகளில் மிகவும் கடுமையான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுதான் அந்த மலைப்பகுதிகள் ரொம்ப அதிக மழை பொழிவுகள். அதுக்கப்புறமா நம்ம தொடர்ந்து பேசணும்னா வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பத்தி பார்க்கலாம். உள் மாவட்டத்துல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில பெருசா மழை எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மழை ரொம்பவே குறைவா இருக்கு. அப்படியே மழை வந்தாலும் லேசான மழை மட்டுமே இருக்கும். மிதமான மழை பகுதியாக தான் இருக்குமே தவிர மாவட்டம் முழுவதும் மழை வர வாய்ப்பு இருக்காது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மழை தீவிரம் குறைவு, பகுதியாக மிதமான மழை உண்டு. அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரியும் பகுதியாக லேசானதுல இருந்து மிதமான மழை ஏதாச்சும் சில இடத்துல வந்து பதிவாகும். சேலம், நாமக்கல், கரூர்ல பகுதியா கனமழை எச்சரிக்கை இருக்கு. சில இடத்துல கனமழை கூட எதிர்பார்க்கலாம். சேலம், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களிலும் பகுதியாக கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா பதிவாகும். ஏன்னா உள் மாவட்டத்துல சில இடத்துல கனமழை, சில இடத்துல வானம் மேகமூட்டம் மற்றும் லேசான மழை மட்டுமே வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டத்துல தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்துல பகுதியா கனமழை வந்து பதிவாகும். எல்லா இடங்களுக்கும் கனமழைங்கிறது இல்லை, பகுதியாக சில இடத்துல மட்டும் டெல்டா மாவட்டத்துல பரவலாக நீங்க மழை தீவிரம் எதிர்பாருங்க. தொடர்ந்து நம்ம பேசலாம். புதுக்கோட்டை மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டத்திலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் பகுதியாக மழைக்கு வாய்ப்பு. ஆனா திருச்சியில மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பார்க்க முடியாது. ஏதாச்சும் சில இடத்துல மட்டும் லேசானதுலேருந்து மிதமான மழை பெய்யும். தொடர்ந்து அவ்வப்போது விட்டு விட்டு மழை பொழிவும் நமக்கு வந்து அதிகமாகவே காத்திருக்கிறது. அடுத்தபடியாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறையில பகுதியாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம வட தமிழக கடலோர மாவட்டத்துல மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் ஒரு சில இடங்களில் நமக்கு மழை பகுதியாக லேசானதுலேருந்து மிதமான மழை பெய்யும். இப்போ உதாரணமா திருவள்ளூர் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா வடக்கு பகுதிகள், அந்த திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, அப்புறம் தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், நாயுடுபேட்டா, சூலூர்பேட்டா உள்ளிட்ட அந்த ஆந்திர பகுதிகளில் நமக்கு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். அதே போல திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் மிதமான மழை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது பதிவாக வாய்ப்பு இருக்கு. மழையே வராமலாம் போயிடாது, கண்டிப்பா நமக்கு கனமழை கிடைக்கும். அதை தொடர்ந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்திலும் பகுதியாக மிதமான மழை இருக்கும். எல்லா இடத்துலையும் மழை கிடையாது, சில இடத்துல மட்டும் லேசானதுலேருந்து மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில வந்து மிதமான மழை வாய்ப்பு. கடலூர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதிகள், கடலூருடைய மேற்கு பகுதி திட்டக்குடி, பெண்ணாடம், ஸ்ரீமுஷ்ணம், விருத்தாச்சலம் இது போன்ற கடலூருடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் அவ்வப்போது பரவலாக நமக்கு மிதமான மழை கிடைக்கக்கூடும். தொடர்ந்து புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு. பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் எந்தெந்த இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த மாதத்துல தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல மிக அருமையாக மழை கிடைக்கும். இந்த கர்நாடக மாநிலங்கள், பெங்களூர் போன்ற இடங்கள்ல நமக்கு மழை தீவிரமாகும் போது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை ரொம்பவே வலுவாக இருக்கும். இப்போதைக்கு கேரளாவில் மட்டும்தான் நமக்கு மழை ரொம்ப தீவிரமாயிட்டு இருக்கு. கர்நாடகாவில் வந்து கடலோர பகுதியில மட்டும்தான் மழை பதிவாயிட்டு இருக்கு. இன்னும் அந்த பெங்களூர் போன்ற இடங்கள்ல நமக்கு கனமழை தீவிரமாகும் போது திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழை வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரும் நாட்கள் எதிர்பார்க்க முடியும். தென்மேற்கு பருவமழை தொடங்கட்டுங்க. நிறைய இடங்கள் உள் மாவட்டத்துல மிக கனமழையெல்லாம் காத்திருக்கு. இந்த வருஷம் வந்து தென்மேற்கு பருவமழையில மேற்கு தொடர்ச்சியில அதிக கனமழையும் உள் மாவட்டத்துல மிக கனமழையும் அதிகமாக நமக்கு வந்து காத்திருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு மழை பத்தின தகவல் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் இந்த மழை விட்டு விட்டு மாலை இரவுல இருக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் பதினஞ்சுக்கு அப்புறம் அப்படியே வானிலை தலைகீழாக மாறும். வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக இருக்கு. இந்த மாத இறுதியில வெயிலுடைய தாக்கமும் மிக மோசமாக இருக்கு. கண்டிப்பா அது குறித்த தகவலும் இனி வரும் நாட்கள் அறிவிக்கிறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.